கூவத்தூரில் சிறை வைக்கப்பட்டுள்ள எம்எல்ஏக்களை இரண்டாவது முறையாக நேரில் சந்தித்து பேசப்போன சசிகலா செய்தியாளர்களின் கேள்விகளை எதிர்கொள்ள முடியாமல் திணறினார். நீங்க எந்த பத்திரிகை என்று எரிச்சலாகவும் கோபத்துடனும் கேட்டார். கடந்த ஒரு வார காலமாகவே தமிழக அரசியல் களம் பரபரப்பான கட்டத்தை எட்டியிருக்கிறது. ஒரே குடும்பமாக இருந்த அதிமுகவினர் சசிகலா அணி, ஓபிஎஸ் அணி என்று இரு அணிகளாக பிரிந்து செயல்பட்டு வருகின்றனர். ஓ பன்னீர்செல்வத்திற்கு குவியும் ஆதரவு சசிகலா ஆதரவு வட்டத்தை கலக்கமடைய செய்திருக்கிறது. அதே நேரத்தில் தன்னிடம் இருக்கும் எம்எல்ஏக்களை தக்க வைக்க வேண்டும் என்ற பதற்றத்தில் கூவத்தூருக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார் சசிகலா. கல்பாக்கம் அருகே கூவத்தூரில் தொன்னூறு அதிமுக எம்எல்ஏக்களை மன்னார்குடி குண்டர்கள் கட்டுப்பாட்டில் சசிகலா சிறை வைத்திருக்கிறார். கூவத்தூர் ரிசார்ட்டில் அதிமுக எம்எல்ஏக்கள் அதிருப்தியில் உள்ளனர். நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் என்று சொன்னாலும் முகத்திலும் மனதிலும் ஒருவித பயம் குடியேறி இருப்பதை பார்க்க முடிகிறது. பெரும் போராட்டத்திற்கு பின்னர் கூவத்தூர் ரிசார்ட்டுக்குள் செய்தியாளர்கள் அனுமதிக்கப்பட்டனர். செய்தியாளர்களிடம் பேசிய சசிகலா, அதிமுக எம்எல்ஏக்கள் தங்களது குடும்பத்தினருடன் தொடர்பு கொண்டு பேசி வருகின்றனர். எம்எல்ஏக்களின் சிறு குழந்தைகளை கடத்துவோம் என மிரட்டல் விடுத்திருக்கின்றனர். உறவினர்களிடம் கூறி பத்திரமாக பார்த்து கொள்ளச் சொல்லிவிட்டு வந்திருப்பதாக கூறினார்கள். எம்எல்ஏக்கள் தொடர்பாக பொய் செய்திகள் பரப்புவது யார் என்பது எங்களுக்கு தெரியும். அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை பொறுத்திருந்து பாருங்கள். சொத்து குவிப்பு வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வரும்போது வரட்டும். வருவதற்கு முன்னரே ஏன் பேச வேண்டும் என்று கேட்டார் சசிகலா. ஆட்சி அமைக்க கவர்னரின் அழைப்பு காலதாமதம் ஆவதற்கு நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று செய்தியாளர்கள் கேட்டதற்கு பதில் சொன்ன சசிகலா, உங்களைப் போலத்தான் நானும் நினைக்கிறேன். இதற்கு என்ன காரணம் என்று ஊரறிய தெரிந்து கொண்டு இருக்கிறது. சசிகலா ஆட்சி அமைக்க சாத்தியமில்லை என ஆளுநர் அறிக்கை அனுப்பியதாக ஒரு தகவல் வெளியானதே என்று கேட்டதற்கு அந்த செய்தி பொய்யானது என்றும் கவர்னர் மாளிகையே அதற்கு பதில் அளித்துவிட்டது. இந்த மாதிரி செய்திகளை வெளியில் விடுவது யார் என்று தனக்கு தெரியும் என்று கூறினார். எங்களுக்குள் குழப்பம் ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்படுகின்றனர். அதை நன்றாக உணர்ந்தவர்கள் எங்கள் எம்எல்ஏக்கள். அதற்கு உண்டான செயல்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்றும் அவர் கூறினார். ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்டதற்கு எரிச்சலான சசிகலா, நீங்க எந்த பத்திரிகை என்று கேட்டார். பின்னர் உங்களுக்கு தெரிந்திருக்குமோ என்னவோ, அதனால்தான் அப்படி கேட்டீர்களா என்று கூறினார். ஜெயலலிதா விஜயகாந்த் பாணியில் கோபத்துடன் கேட்டார். பதினைந்து நிமிடத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பை முடித்துக் கொண்டார் சசிகலா.
ஊடக நண்பர்களே, நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள், எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரையும் அடைத்து வைக்கவில்லை. நீங்கள் அனைவரும் கண்கூடாக பார்க்கிறீர்கள். ஒரு நல்ல குடும்பமாக இங்கே இருக்கிறார்கள். இதை நீங்கள் பார்க்க வேண்டும். இதிலிருந்தே நீங்கள் புரிந்து கொள்ளலாம், சட்டமன்ற உறுப்பினர்களை அடைத்து வைத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். தெல்ல தெளிவாக இத்தனை ஊடகக்காரர்களும் பத்திரிகை நிருபர்களும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். அவர்கள் எவ்வளவு சுதந்திரமாக தன் மனதில் உள்ளதை சொல்லிக்கொண்டு இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்தவித சின்ன இந்த அரசுக்கு பங்கம் வந்துவிடக்கூடாது என்பதில் எவ்வளவு முனைப்பாக இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் இங்கே பார்த்தீர்கள். ஊடகங்களில் வேண்டுமென்றே எங்களிடமிருந்து போன ஒரு சிலர் மற்றும் எங்களுடைய எதிரி கட்சிகள் சேர்ந்து சில தவறான தகவல்களை வெளியில் பரப்பி வருகிறார்கள். அது இல்லை என்பது இன்று உங்களுக்கு புரிந்திருக்கும். எங்களுடைய கழக கண்மணிகள் அனைவரும் ஒன்றாக இங்கே இருக்கிறார்கள். அவர்களுடைய இல்லங்களுக்கு தொலைபேசி வாயிலாகவும் டெலிபோனில் பேசியும் அவர்கள் குடும்பத்தாரை, சின்ன குழந்தைகள் உள்ளவர்களும் இங்கே பெண்கள் இருக்கிறார்கள், வந்தவுடன் என்னிடம் சொன்னார்கள், உங்களுடைய பெண் குழந்தையை தூக்கி கொண்டு போய்விடுவோம் என்றெல்லாம் மிரட்டுகிறார்கள். இது மாதிரியான செய்திகளை நாம் வந்தவுடன் சொன்னார்கள். இருந்தாலும் அவர்கள் மேலும் சொன்னது, இந்த இயக்கத்திற்காக உறவினர்களிடம் சொல்லி எங்களுடைய குழந்தைகளை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லியுள்ளோம் என்று என்னிடம் கூறிய போது இந்த இயக்கத்தின் மீது எவ்வளவு பற்றாக இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து என் கண்களில் தண்ணீர் வந்தது. இப்பொழுது நீங்கள் அனைவரும் சுதந்திரமாக பேசியதையும் பார்த்திருப்பீர்கள், சுதந்திரமாக இருப்பதையும் பார்த்திருப்பீர்கள்.
மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.